குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல் குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய பதிவில் நாம் துளாராசி லக்ன நேயர்களுக்கு பார்க்க போறோம். துளாராசி லக்னக்காரங்களே, நீங்க இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோக்களை பார்க்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது வரைக்கும் குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுத்ததுன்றதை முதல்ல பார்த்துருவோம். அப்புறம் இப்போ வரக்கூடிய இந்த வக்கர பயிற்சி எவ்வளோ நாள், அந்த எவ்வளோ நாள் இருக்கோ அந்த நாட்கள்ல என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்றதையும் பார்த்துருவோம். சரி, துலாம் சுக்கிரனோட வீடு. இந்த துலாத்துக்கு இப்போ வந்து குரு பத்தாம் இடமான கடகத்துல பயிற்சி ஆயிட்டு இருக்காரு. அதிசார கதியில பயிற்சியானார் அக்டோபர்ல. இப்போ நவம்பர் பதினொன்னாம் தேதி இரவு பத்தரை மணிக்கு வக்ரகதியில பயிற்சி ஆகிறாரு. பயிற்சினா என்ன? நகர்வது தான் பயிற்சி, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த நவம்பர் பதினொன்னுல இருந்து மார்ச் முதல் வாரம் வரைக்கும் இந்த பயிற்சியானது இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாட்கள். சரி, இப்போ என்ன மாதிரி பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம்? அதுக்கு முன்னாடி குரு யாரு, உங்க ராசி லக்னத்துக்கு அவர் என்ன செய்வாரு, அவர் வக்ரமானதுனால என்ன நன்மை அல்லது தீமை, இதை நம்ம பார்ப்போம். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல்ல நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருந்தது? முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு உங்க ராசிக்கு குரு வந்து பொதுவாகவே நன்மை செய்ய மாட்டார். துலாத்துக்கும் குரு வந்துட்டு சுக்கிரனுக்கு ஜென்ம விரோதி, அதனால நன்மை செய்ய மாட்டார். அப்போ அந்த உங்க ராசிக்கு இந்த மே மாசம் வரைக்கும் அஷ்டமத்துல குரு இருந்தார். குரு எட்டுல இருக்கிறது வந்துட்டு ஒரு வகையில அவர் துர்ஸ்தானாதிபதியா வர்றதுனால அது நன்மை தான். இன்னொரு வகையில அவர் சுபகிரகம், பூரண சுபகிரகம். நீ எந்த ராசி லக்னமா இருந்தாலும் கல்யாணம் பண்ண, காது குத்த, சீமந்தம் பண்ண, வீடு கிரக பிரவேசம் பண்ண, நல்ல நல்ல காரியங்களை செய்யறதுக்கு குரு பலன் வேண்டும். முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு குருவை பார்க்காமல் முகூர்த்தமே குறிக்க முடியாது. நம்ம எங்கேயுமே இல்லை ஜோதிடத்துல. அப்படிப்பட்ட முக்கியமான கிரகம் குரு. அப்போ இந்த குருவினுடைய தன்மையானது இந்த பயிற்சியில அஷ்டமத்துல கடந்த மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருந்தது எட்டுல. எட்டுல இருந்த குரு உங்களுக்கு கடனை குறைத்தார். கடன் ஸ்டாப் ஆச்சு, முடிவுக்கு வந்தது. கடன் வாங்கின அந்த இன்சூரன்ஸ், லோன், இந்த மாதிரி கடன்ல இருந்த பிரச்சனைகள் ஸ்டாப் ஆச்சு, அல்லது அது ஒரு முடிவுக்கு வந்தது. வட்டி கட்ட முடியாம கடனை முடிச்சு அதுல இருந்து வெளில வந்தது, நடந்தது. அட்லீஸ்ட் ஒரு சொத்தை வித்தாவது கடனை ஸ்டா இது பண்ணது, அதெல்லாம் நடந்தது. நோய் ரொம்ப படுத்தி எடுத்து அப்படியே ஸ்டாப் ஆச்சு. நல்லா அமைதியா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போய் ஒரு கட்டத்துல ரொம்ப கஷ்டப்படுத்தி அப்புறம் ஒரு அறுவை சிகிச்சை அல்லது ஒரு ஒரு பெட்டு பெட்ல வந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு போய் ஸ்டாப் ஆச்சு. இதெல்லாம் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு நடந்த விஷயங்கள். யாருக்கு? துலாத்துக்கு. தனிமை, அதுலயும் குறிப்பா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய தனிமை, உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத ஏக்கம், வெளிப்படுத்தினாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க வீட்டுல இருக்க ஆம்பளைங்க. ஆம்பளைக்கு மட்டும் இல்லை, பொம்பளைக்கும் அதேதான். அப்படின்ற ஒரு சூழலால் வெளிப்படுத்தவே முடியாமல் உள்ள விம்மி தவித்த காலம் இதெல்லாம் துலாத்துக்கு நடந்துச்சு. சரிங்களா? சரி, இப்போ எட்டில் குரு வந்ததுனால ஒரு வகையில் உங்களுக்கு எதிரிகளால் நடந்த தொல்லைகள் ஒரு முடிவுக்கு வந்தது. எதிரிகளால் பல பிரச்சனைகள் நீங்க ஃபேஸ் பண்ற, எதிரினா யாரு? நம்மளோட வளர்ச்சியில பார்த்து கொஞ்சம் பொறாமப்படுறவன் எதிரி, அவ்வளவுதான். அப்படிப்பட்ட எதிரிகளால் ஏற்பட்ட கஷ்டங்கள் அல்லது ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்தது. இதெல்லாம் அந்த எட்டுல மே மாதம் பதினஞ்சு வரைக்கும் குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருந்த டைம், அந்த மே வரைக்கும் இருந்த டைம். மேல இருந்து செப்டம்பர் அக்டோபர் முதல் தொடக்கம் வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதம், ஒரு ஐந்து மாதம்னே எடுத்துக்கோங்களேன். அந்த ஐந்து மாதம் வரைக்கும் எப்படி குரு ஒன்பதுக்கு வந்தாரு. ஒன்பதில் குரு ஆபோக்லிய ஸ்தானம் தான். ஏன்னா மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு இதெல்லாம் ஆபோக்லிய ஸ்தானங்கள். மூணு மற்றும் ஆறுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்தப்ப என்னாச்சு? தந்தை வழியில உறவினர்களுடைய வந்துட்டு ஒரு ஒரு துக்க செய்தி கேட்டீங்க, அது வந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆன்மீக தேடல் அதிகம், தெய்வ நம்பிக்கை அதிகம், கடவுள் மேல அந்த பற்று அதிகம், பெருமாள் பக்தி அதிகரித்தது. பெருமாள் அல்லது பெருமாள் சம்பந்தப்பட்ட அனுமான், கருடன், லட்சுமி தாயார், துர்கை இந்த மாதிரியான பெருமாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் மேல பற்று அதிகமானது. நீண்ட தூர பிரயாணம் போனீங்க, ஃபாரின் போக வாய்ப்பு கிடைச்சது. இதெல்லாம் உங்களுக்கு டெஃபினட்டா நடந்தது துளாராசி லக்னக்காரங்களுக்கு. அல்லது அட்லீஸ்ட் அது வரைக்கும் ஃபாரின் போற வாய்ப்பு இல்லைனாலும் அட்லீஸ்ட் இந்த அஞ்சு மாசத்துல ஃபாரின், ஓ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போல இருக்கே, ட்ரை பண்ணலான்ற அந்த எண்ணத்தை கிரியேட் பண்ணிருக்கோம். போனா நல்லா இருக்கும் போல இருக்கே, போப்போம், போய் பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம் அப்படி. ஸோ இதெல்லாம் இந்த அக்டோபர் வரைக்கும் நடந்தது. இந்த அக்டோபருக்கு பிந்தைய காலம், அதாவது இந்த நவம்பர் பிகினிங்ல இருந்து அதிசாரத்துல இருந்த குரு இப்ப வக்ரமாறாரு பத்தாம் இடம். ஸோ ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எட்டுல இருந்தாரு, அப்புறம் அக்டோபர் வரைக்கும் ஒன்பதுல இருந்தாரு. அக்டோபர்ல அதிசாரமாயி பத்துக்கு வந்தாரு. பத்தில் குரு பதவியை தொலைப்பான். ஸோ அது வந்து தொழில வேலையில ஒரு அன்செட்டிலிங் ஈவெண்ட்ஸ், அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த வேலையில திடீர்னு ஒரு சில சங்கடங்கள், ஒரு சில எதிர்பார்க்காத விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்ட்ல போட்டாங்க, அந்த ப்ராஜெக்ட்ல டீம் சரியில்லை, அதனால உங்களுக்கு கெட்ட பேர், அதனால ஏற்படக்கூடிய சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு, அல்லது ஒரு லோக்கல்ல பிரான்ச் கொடுத்துருந்தாங்க, இப்போ திடீர்னு உங்களுக்கு எங்கேயோ ஒரு மூலையில ஒரு பிரான்ச் கொடுத்து அதுக்கு போயிட்டு வர்றதுக்கே பெரிய தலையெழுத்து, அதனால பஞ்சாயத்து, அதனால குடும்பத்துல சங்கடங்கள், இந்த மாதிரி தொழில அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடம். இதெல்லாம் இந்த அக்டோபர்ல இருந்து கொஞ்சம் இந்த ஒரு ஒன்றரை மாசம் நீங்க பார்க்கக்கூடிய தன்மை. ஆனா குரு அங்க உச்சமா தான் இருக்காரு. பத்தாம் இடத்தில் குரு உச்சம். அப்ப என்ன அர்த்தம்? வேலையே இல்லாதவங்களுக்கு நிறைய வேலை வேலை வாய்ப்புகள் கூட இந்த அக்டோபர் நவம்பர்ல ஸ்டார்ட் ஆயிருக்கு. அலைச்சல் தான், நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், ஆனா ரொம்ப ஸ்மூத்தா இல்லாம ரொம்ப மோசமா இருந்தவங்களுக்கு இப்ப வளர்ச்சி.
இதையும் நம்ம பார்த்தோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் அந்த அந்த ப்ராசஸ் தான். இப்போ நவம்பரில் தான் இந்த வீடியோ போடுறேன் நான், நவம்பர் முதல் வாரம். ஸோ இன்னும் அந்த அந்த ஃபேஸில் தான் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. வாய்ப்புகள் ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு கூட அலைச்சல் கொஞ்சம், வேலைப்பளு ஜாஸ்தி, ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி. ஆனால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு பொசிஷன் அப்படியே ஒரு ஜெனரல் மேனேஜராக இருந்தவங்களுக்கு ஒரு A V P, assistant vice president, okay, அந்த மாதிரியான அமைப்பு. புரிஞ்சு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த நவம்பர் பதினொன்னுல இருந்து வக்ரமாகிறது. வக்ர கிரகம் பொதுவாக தன்னுடைய நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட பலனை தரக்கூடிய கிரகம். யாரு வக்ரமாகறா? குரு. குரு யாரு? எக்ஸ்பான்ஷன் பிளானட், எல்லாத்தையும் பெருசுபடுத்தி காட்டக்கூடிய கிரகம். கடனா இருந்தாலும் பெருசு, தொழிலா இருந்தாலும் பெருசு, கல்யாணமே பிக்கா கிராண்டா பண்ணணும், அதில் குரு. புரியுதுங்களா? ஸோ அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு முயற்சி மற்றும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியா வர்றாரு. ஸோ இப்போ அவர் வக்கரமாகவும் திடீர்னு புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கான தைரியம், தன்னம்பிக்கை, அதுக்கான ஃபைனான்ஸ் ஹெல்ப், அதனால அதுக்கான சப்போர்ட், அதுக்கான பார்ட்னர்ஸ் இப்போ வந்து செட் ஆவாங்க. எடுக்க உங்களை எடுக்க தூண்டுவாங்க ஸ்டெப். அது தொழிலே ஆகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும், ஒரு ஒரு அசெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்காகட்டும், இது மாதிரி ஏதோ உங்களுக்கு இது வரைக்கும் பயந்துட்டு இருந்த பெரிய முயற்சி இப்போ எடுப்பீங்க, எடுக்கிறதுக்கான சூழல் வரும். சகோதர சகோதரிகள்கிட்ட திடீர்னு ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில், குடுக்கல் வாங்கல், பணம், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் நல்லாவே பார்க்கலாம் நீங்க. அது ஒரு பாசிட்டிவான மாற்றமாகவே முடியும். சிறு தூர பிரயாணம் பெருந்தூர பிரயாணமாக மாறும். ஃபாரின் டிராவல் முன்னாடியே இருந்துச்சு, இப்பயும் இருக்கு. ஃபாரின் டிராவலுக்கான வாய்ப்பு அதிகம். ப்ரமோஷன், லொக்கேஷன் சேஞ்சு, டிரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரியான வேற ப்ராஜெக்ட் வேற டீமுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ நடந்துடும். ஸோ அருமையான ஒரு காலகட்டம். சமுதாயத்தில் அந்தஸ்து மதிப்பு உயரும். உங்க பேரு உங்க சொந்த பந்த மத்தியில தெரியிற மாதிரி தொழில் சார்ந்து ஏதோ ஒரு வேலை செய்வீங்க, அதுவும் இப்போ நடக்கும். இதுதான் சரிங்களா? இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து கல்வியிலையோ, கல்வி இப்போ ஏன்னா உங்களுக்கு வந்து உங்க உங்க ஜென்ம ராசிக்கு குரு பார்க்குறாரு, கல்வியிலலாம் எந்த பாதிப்பும் வராது குரு வக்கரமானதுனால. ஆனா ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றம், சரிங்களா? ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும், சரிங்களா? பிரச்சனையே இல்லை, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்றவங்களும் இப்போ ஒரு செக்அப் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், சரிங்களா? அதை நீங்க பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி சொன்ன அசெட் வாங்குறதுக்கான தைரியத்தெல்லாம் கொடுத்து அதுக்கான சூழல்லாம் கொடுப்பாருன்னு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் கூட இப்போ நீங்க செய்யலாம். பத்தில் குரு உங்களுடைய நான்காம் வீட்டை டைரக்டா ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. மன நிம்மதி கிடைக்கும். மனதளோட நிறைய குழப்பங்கள் இருந்தவங்களுக்கு இப்போ மன நிம்மதி கிடைக்கும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. திடீர்னு ஒரு வண்டி, வாகனம், ஒரு நகை, ஒரு இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும், சரிங்களா? குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு, அதுக்கான ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு. புதுசாக கல்யாண தம்பதிகளுக்கு எண்ணமே இல்லாத இருந்தவங்க இப்போ அதை செய்யலான்ற எண்ணம் வரும்.
அதே போல உங்களுக்கு எந்த விஷயத்துல அதாவது தொட்டதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்தது இல்லையா, இப்ப அந்த கடன், அந்த நோய், அந்த எதிரிகள், அந்த தொல்லையால ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகும். இதெல்லாம் தான் குருவினுடைய வக்ர பலன்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இதை தவிர வேற அம்மா ஹெல்த்து, அப்பா ஹெல்த்து, சொந்த பந்தம் தட பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. குருவால அது இல்லை. ஸோ புதுசா இல்லாத ஒன்று கற்பனை பண்ணிட்டு குழப்பிக்காதீங்க. சொன்ன விஷயத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த வக்ர காலத்தில் குருவை நீங்க அதிக ஒரு பலப்படுத்துவதற்கு நீங்க என்ன பண்ணணும்னா பார்த்தசாரதி பெருமாளை கும்பிடுங்க, சரிங்களா? அது மாதிரி துளசி வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல துளசி மாடம் இருந்தா துளசியை கும்பிடுங்க. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கமெண்ட்ல எழுதுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் யாராவது துலாமில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்து நீங்க பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. உங்களுக்கு கன்சல்டேஷன் தேவைப்பட்டா வீடியோலையும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் மராய ஜோதிடன் ஜாமக்குள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.